Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். சிவகங்கை மாவட்டம் karaikudi-யில் ஸ்ரீராம் நகரில் உள்ள பிரசன்ன மஹாலில் சிவகங்கை பாராளுமன்ற வேட்பாளர் திரு கார்த்திக் ப.சிதம்பரம் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு KR Periyakaruppan அவர்கள் தலைமையிலும் மேனாள் நிதி அமைச்சர் திரு ப. சிதம்பரம் மற்றும் மேனாள் அமைச்சர் தென்னவன் அவர்கள் முன்னிலையிலும் கட்சி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் கல்லல் ஒன்றியம், சாக்கோட்டை வடக்கு ஒன்றியம், பேரூராட்சிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
மாதிரி கைது செய்யக்கூடிய அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கா இல்லையான்னு கேட்டா 100க்கு 100 பேர் சொல்லியிருப்பாங்க. அது எப்படியா கைது செய்ய முடியும்? 15 லட்சம் ரூபாய் தொகை என்றார். யாருக்காவது 15 லட்சம் வந்துச்சா? பொருளாதார நாடாக இந்த நாடு மாறிவிடக்கூடாது. அரசியல் சாசனத்தை வடித்து தந்த அம்பேத்கருடைய கனவு பொய்த்து போய்விடக்கூடாது. அரசியல் சாசனத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். தேர்தலில் வெற்றி 4 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன் என்று சொன்னார். உருவாக்கியிருக்கிறார். பெட்ரோல் டீசல்
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.